மாணிக்கவாசகர் சொல்ல சிவபெருமானே தன் கைப்பட எழுதினதா சொல்லக்கூடிய சிவபுராணம் பாடலை நாம கேட்கவும் படிக்கவும் முடியுது அப்படின்னா அது நம்ம செஞ்ச பாக்கியம். சிவபெருமானை கும்பிட ஆரம்பிச்ச அந்த ஆரம்ப கட்டத்தில் சிவபுராணம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சதா இருக்கும். தினம் தினம் கேட்க தோணும். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார். சிவபெருமானை போற்றி பாடுற சில வரிகளை படிக்க படிக்க கண்ணு தானா கலங்கும். சிவபுராணம்ல மொத்தம் 95 வரிகள் இருக்கு. அந்த பாடல் வரிகளோட விளக்கத்தை தினம் சில வரிகளா பார்ப்போம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. மாணிக்கவாசகர் திருவாசகத்தோட முதல் வரிய நமச்சிவாய வாழ்கன்னு ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப சக்தி வாய்ந்த திருவைந்தெழுத்து மந்திரமான நமச்சிவாயத்திற்கு முதல் வணக்கம். திருவைந்தெழுத்தின் வடிவமாக இருக்கக்கூடிய இறைவனோட திருவடி வாழ்கன்னு பாடுறாரு. கண்ணிமைக்கிற நேரம் கூட என்னோட நெஞ்சை விட்டு பிரியாதவனுடைய திருவடி வாழ்க. திருப்பெருந்துறைய ஆண்டு அருளும் குருவாகிய மாணிக்கத்தின் திருவடி வாழ்க. ஆகமம் ஆக நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஆகமம் அப்படிங்கிறது இந்து சமயத்தோட முப்பெரும் பிரிவுகளான saivam, வைணவம், சாக்தம் இந்த சமயங்களோட மத கோட்பாடு, கோயில் அமைப்பு, கோவில் வழிபாடு, மந்திர மொழிகள் இதை பற்றி சொல்லக்கூடிய நூல். வேதங்கள் உயர்வான அறிவு அப்படின்னா ஆகமம் அப்படிங்கிறது அந்த அறிவோட வெளிப்பாடு. ஆகமம் நெறி தந்து நமக்கு அருகில் வருபவருடைய திருவடி வாழ்கன்னு போற்றி பாடுறாரு. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. இந்த உலகத்துக்கும் உலகில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் தலைவனாய் இருக்கக்கூடிய பரம்பொருளே இறைவன் ஒருவராக இருந்து பல உருவங்கள் கொண்ட எங்கள் தலைவனாகிய இறைவனடி வாழ்கன்னு மாணிக்கவாசகர் போற்றி பாடுறாரு. புலவர்கள் மன்னனோட பெருமைகளை போற்றி பாடி அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிப்பாங்க. முனிவர்கள் தேவர்கள் எல்லாம் இறைவனை நினைச்சி தவம் இருந்து வேண்டிய வரம் வாங்கினாங்க. அது மாதிரி இறைவனை அவ்வளோ பணிவன்போட வேண்டணும் அப்படிங்கிறத மாணிக்கவாசகர் தன்னோட முதல் சில வரிகளில் பாடியிருக்காரு.